ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. 2015ஆம் ஆண்டு எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் வெளியான படம் இசைன்னு சொல்லலாம். அதற்கப்புறம் நடிப்பதில் மட்டும்தான் மும்முரம் காட்டியிருந்தார் எஸ் ஜே சூர்யா. நீண்ட இடைவேளைக்கு பிறகு கில்லருங்கிற ஒரு படத்தில் வந்து தானே டைரக்ஷன் பண்ணி நாயகனாக நடிக்க இருக்கிறாரு. இந்த படத்துக்கு பிரீத்தி அஸ்ரானிங்கிற நாயகி நடிக்க உள்ளாங்க. மேலும் இப்படத்தை கோகுலம் மூவிஸ் மற்றும் ஏஞ்சல் ஸ்டுடியோ நிறுவனங்கள் தயாரிக்க உள்ளது. இப்படத்திற்கு AR Rahman இசையமைக்க உள்ளார். மேலும் இப்படத்தினுடைய போஸ்டர் ரிலீஸ் ஆகி பயங்கரமான வரவேற்பை பெற்று வந்த நிலையில் போஸ்டர்னால கோட் ஷூட் அணிஞ்சு ஸ்டைலாக மாசாக இருக்கிற எஸ் ஜே சூர்யா, மேலும் பிரீத்தி அஸ்ரானியை கடத்தி செல்கிற மாதிரியான போஸ்டர் சீன்ஸ் வெளியாகியுள்ளது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய மொழிகளில் இந்த படம் உருவாகி இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ராயன் பட ஷூட்டிங் அதில் லான்ச்சில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா வந்து, தயவு செஞ்சு டைரக்ஷன் பண்ணாதீங்க, நடிப்பில் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தனுஷ் அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தார் எஸ் ஜே சூர்யா. ஆனால் இப்போ ஒரு வருஷம் கழித்து தலைகீழாக மாறிடுச்சு. மீண்டும் இயக்கத்தில் மும்முரம் காட்ட உள்ளார் எஸ் ஜே சூர்யா அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.